வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவு பதிவானது இந்த பிரபஞ்சம் முழு முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் முக்கியமான பதிவு. அது என்னவென்றால் தக்ஷிணாயண புண்யகாலம் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தக்ஷிணாயண புண்யகாலம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டு மூன்று ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. அன்றைய தினம் நாற்பத்தி ஏழு நாழிகை பதினெட்டு வினாடிக்கு, அதாவது பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு தக்ஷிணாயன புண்ணியகாலமானது ஆரம்பமாகின்றது. இந்த தட்சிணாயனம்னா என்ன, அதை பற்றி முதலில் பார்ப்போம். தட்சிணாயனம் அப்படின்னாக்க கீழ் நோக்கி இருப்பது என்று அர்த்தம். அதாவது வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசை நோக்கி செல்வது அப்படின்னு அர்த்தம்.
இப்போ மேலே வந்து நம்ம வந்து சொன்ன பார்த்தீங்களா குறிப்பிட்ட நேரம், அந்த நேரத்தில் தான் ஸ்ரீ சாயா சுவர்ச்சலாம்பா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமி சூரிய பகவானாகப்பட்டவர் தனது தேரை வட உத்தர திக்பாகத்தில் இருந்து, உத்தரம்னாக்க மேலே, அந்த இடத்திலேருந்து வடக்கே இருந்து தெற்கே கீழ் நோக்கி தனது தேரை பயணம் செய்ய அன்று முதல் ஆரம்பிக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது இந்த தட்சிணாயனம் அப்படிங்கிறது ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் கடைசி நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய காலமானது தட்சிணாயன காலம். தை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆனி மாதம் கடைசி வரைக்கும் இருக்கிறது வந்து உத்தராயண காலம். இந்த தட்சிணாயனம்ங்கிறது அனைத்து சுவாமிக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் இறைவனுக்கும் தேவர்களுக்கும் மற்றும் மேலோகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மலோகம் பித்ருலோகம் எல்லாருக்குமே இந்த ஆறு மாத காலமானது இரவு பொழுது, ராப்பொழுது. அதை தான் எல்லாரும் முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். தட்சிணாயனம்னால பகலே கிடையாது, முழுக்கவும் ராப்பொழுது தான். இந்த ராப்பொழுதுல என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டேன்னா, சுவாமி எல்லாருக்கும் ராத்திரி தான். அதனால தான் வந்து இரவு நேரத்தில் இருப்பதால் சுவாமியெல்லாம் வந்து நாம் ரொம்பவும் வணங்க வேண்டும். ராத்திரியில் அவள் வந்து கண்மூஷின்னு தான் இருப்பாள், தூங்க மாட்டாள். அதனால தான் பார்த்தேன்னாக்கா இந்த ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும், தனுர் மாதம் கடைசி வரைக்கும் ஏகப்பட்ட விசேஷங்கள் வரும் சுவாமிக்கு. இது இந்த யுகங்கள்லாம், அதாவது கிருதயுகத்தில் நூறு சதவீதம் அப்படி தான் இருந்தது. ஏன்னா கிருதயுகங்கிறது மேலே இருக்கக்கூடிய லோகங்களுக்கு. அப்பையும் பூலோகமானது இருந்ததா? இந்த ஒரு கேள்வியானது வருது. பூலோகம் இருந்தது. பூலோகத்திலேயும் பூமியானவர் அந்த மாதிரி தான் வந்து சுழன்று கொண்டு இருந்தார்.
அதற்கு உண்டான ஆதாரமும் வேத தர்ம சாஸ்திரத்தில் இருக்குது. இதே அதற்கு அடுத்த யுகமாக வந்த திரேதாயுகம், அதிலேருந்து தான் பகல் பொழுது ராப்பொழுது நொட்டி நித்தியமாக ஆரம்பிச்சது. இப்போ நம்மளுக்கெல்லாம் ஒரு வருஷங்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள்னு நாம் வந்து கணக்கு பண்ணிகிட்டு இருக்கோம் கலியுகத்தில். ஆனால் நியாயப்படி பார்த்தா உத்தராயண காலம் தை மாதம் ஒன்றாம் நாள் முதல் ஆனி மாதம் கடைசி நாள் வரை இருக்கக்கூடிய காலகட்டமானது பகல் பொழுது. அடுத்த ஆறு மாதம் ஆடி ஒன்றாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டமானது ராப்பொழுது. அப்போது ஒரு நாள் தானே கணக்கு வருது. நல்லா புரிஞ்சிக்கணும் நம்ம. ஆனால் மனிதன் என்ன பண்ணிட்டான், இந்த பூமியை சொல்கிறது, அப்படி பண்ணுறது, இப்படி பண்ணுறது, அதனால் வந்து நாட்கள் மாறுகிறது மாறுகிறது. அப்போல்லாம் எப்படின்னாக்கா நாழிகையை தான் கணக்கில் வச்சுருந்தா. அதாவது இந்த கலியுகம் ஆரம்பித்தோம் ஒரு இந்த கடிகாரங்கிறது வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷம் இல்லை ரெண்டாயிரம் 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 வருஷம்தான் இருக்கும் இந்த கடிகாரங்கிறது வந்து. அதுக்கு முன்னாலாம் பார்த்தோன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்கா சூரிய பகவானுடைய நிழலை வச்சியே கண்டுபிடிப்பா எல்லாரும். இப்பயும் ஒரு சில பேர் இருக்கா கிராமத்துலலாம் பார்த்தோன்னா அந்த நிழலை வச்சு தான் இத்தனை மணி ஆறுது, இத்தனை நாழிகை ஆறுது, நாழிகையை தான் கணக்கு வச்சு சொல்லுவா. இத்தனை நாழிகை ஆகிடுத்து, பதினைந்து நாழிகை ஆகிடுத்து. நேராக அவர் வந்து நடுவில் வந்து ச நின்றாருனாக்கா ஆ மணி ப பதினஞ்சு நாழிகை ஆகிடுது. அதுக்கப்புறம் சாய் ரட்சைக்கு முப்பது நாழிகை ஆச்சுனாக்கா சாய் ரட்சை ஆகிடுது. இந்த மாதிரி தான் பாட்டுக்கும் அவன் சொல்லிகிட்டே போவாள். இப்பயும் கிராமத்தில் வந்து அந்த பழைய இவாலாம் இருக்கா. அப்போ பார்த்தேன்னாக்கா என்னன்னாக்கா ஒரு குடுவை இருக்கும். அந்த குடுவையில் வந்து மணலை கொட்டிடுவா. அந்த மணலானது சரியாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்கும். சரியாக அந்த இருபத்தி நாலு மணி நேரம் முடியும் பொழுது அது மொத்தம் போய் கீழே கொட்டிடும். அவள் ஒரு நாள்னு கணக்கு வச்சுருந்தா அப்போல்லாம். இப்போ வந்து நமக்கு தான் கடிகாரம் வந்துடுத்து, சௌகரியமாக போயிடுத்து. ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளான்னு பார்த்தோன்னா கிடையாது, முந்நூற்றி அறுபத்தி மூணு நாள் தான். இன்னும் கேட்க போனால் முந்நூற்றி அறுபத்தி மூணே முக்கால் நாள், அவ்வளவுதான் ஒரு வருஷத்துக்கு.
இந்த கலியுகம்தான் ரொம்ப ரொம்ப வசத்தின்னு சொல்லியிருக்கு வேத தர்ம சாஸ்திரத்தில். ஆனால் அந்த கலியுகத்தை வந்து வசதியாக இல்லாத அளவுக்கு மனிதர்களாகப்பட்ட நாம் அனைவரும் பலவிதமான அதர்மங்களை செய்து அதை நாம் அனுபவிக்காமல் இருக்கின்றோம். அவ்வளவுதான். ஆகவே அனைவரும் இந்த தட்சிணாயன புண்ணியகாலம் என்றால் என்ன என்கின்ற பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அனைவரும் தெரிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நாளை இதே தட்சிணாயன புண்ணியகாலம், இந்த தட்சிணாயனத்தில் வந்து இந்த ஆறு மாதத்தில் வந்து மரணமடைந்தவர்கள் எப்படி அவர்களுக்கு தகனம் செய்வார்கள், அன்றைய தினத்திலே நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய பதிவானது நாளை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆர்வமுள்ள கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.